தமிழ்நாடு அரசினுடைய மனுவை தள்ளுபடி செய்து விட்டார்கள். நீதிமன்ற உத்தரவு முறையாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை, எனவேதான் மனுதாரருக்கு பாதுகாப்பாக சிஐஎஸ்எஃப் வீரர்கள் செல்ல வேண்டும், மனுதாரர் பத்து நபர்களோடு சேர்ந்து திருப்பரங்குன்றத்தினுடைய மலையில் இருக்கும் அந்த தீபத்தூண் மீது நின்று தீபம் ஏற்றலாம் என்ற ஒரு கருத்தை சொல்லி இருந்தது என்பதையும் நீதிபதிகள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். இந்த விவகாரத்திலே தமிழ்நாடு அரசு எடுத்த முயற்சிகளுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக நீதிமன்றத்தினுடைய இந்த நடவடிக்கை பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே தனி நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் தெளிவாக சொல்லியிருந்தார், ஆண்டாண்டு காலமாக பின்பற்றப்பட்டு வரக்கூடிய நடவடிக்கைகள் இடைப்பட்ட காலத்தில் ஏதோ ஒரு காரணத்தால் மாற்றப்பட்டிருக்கலாம், ஆனால் அதற்காக அப்படியே விட்டுவிடக் கூடாது. எனவே கடந்த காலங்களில் இருந்தவாறு திருப்பரங்குன்றம் மலை மீது தீப தூண் என்ற பகுதியிலே மீண்டும் தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று தனி நீதிபதி சொல்லியிருந்தார். அந்த காலகட்டத்திலே, அதாவது பிரிட்டிஷ் அரசாங்கம் ஆட்சியில் இருந்த பொழுது இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்திலே மலை போன்ற மேடான பகுதிகளில் நின்று வானத்தில் இருந்து பார்க்கக்கூடியவர்களுக்கு தீப ஒளிக்கீற்று தெரியக்கூடிய வகையிலான வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடாது என்று தடை போட்டார்கள். ஏனென்றால் பிற நாட்டு விமானங்கள் இந்திய வான்பரப்பில் இரண்டாம் உலகப் போர் நடைபெற்ற அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி நான்கு காலகட்டத்திற்குள் இருட்டதாக இருக்கக்கூடிய அந்த வான்பரப்பிற்குள் ஊடுருவி வரும்பொழுது எங்கு வெளிச்சம் தெரிகின்றதோ அங்கு வெடிகுண்டுகளை வீசுவதற்கான ஒரு வாய்ப்பு இருந்தது. எனவே இரவு நேரத்திலே திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் ஏற்றினால் அதை கணக்கு வைத்து அங்கே ஒரு மிகப்பெரிய நகரம் இருக்கின்றது என்று வெடிகுண்டுகளை வீசுவதற்கு போர் விமானங்களுக்கு வாய்ப்பாக அது அமைந்துவிடும் என்று சொல்லி பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலே திருப்பரங்குன்றம் மலையினுடைய அந்த தீபத்தூண் மீது விளக்கு ஏற்றக்கூடாது என்று சொன்னார்கள். அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே திருப்பரங்குன்றம் மலையிலே இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்காவை முன்வைத்து வழிபாட்டு உரிமைகளில் ஒரு சில விஷயங்கள் மீறப்பட்டிருப்பதாக இந்து அமைப்பினர் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றார்கள். சிக்கந்தர் மலை என்று சொல்லுகின்றார்கள் திருப்பரங்குன்றம் மலையை என்ற ஒரு குற்றச்சாட்டையும் இந்து அமைப்பினர் நீதிமன்றத்திலேயே முன்வைத்திருந்தார்கள். திருப்பரங்குன்றம் என்பது அறுபடை வீடுகளில் ஒன்று, முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய அறுபடை வீடுகளில் முதன்மையான வீடு திருப்பரங்குன்றம். அப்படி இருக்கும் பொழுது அந்த மலையை சிக்கந்தர் மலை என்று ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்த தர்காவிற்கு மட்டுமே தாரை வார்ப்பதற்கான முயற்சி நடப்பதாக குற்றச்சாட்டுகளை இந்து அமைப்பினர் நீதிமன்றத்திலே முன்வைத்திருந்தார்கள். அதற்கு ஏற்பதான் அந்த மலை மீது இருக்கக்கூடிய தீபத்தூணிலே இந்து அமைப்பை சார்ந்தவர்கள் விளக்கேற்றக்கூடாது, தீபம் ஏற்றக்கூடாது என்று தடை போட்டு விட்டார்கள். எனவே இடைக்காலத்தில் ஒரு சில மத வழிபாட்டு தலங்கள் திருப்பரங்குன்றம் மலை மீது அமைக்கப்பட்டதால் அவர்களுக்கு சாதகமாக இது போன்ற ஒரு நிகழ்வை மாற்றி விட்டார்கள். மண்டபத்திற்குள் சென்று ஏற்ற வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். மலையில் தீபம் ஏற்றுவதுதான் தமிழர்களுடைய பாரம்பரிய வழிபாட்டு முறை. அதை விடுத்து மண்டபத்திற்குள் தீபம் ஏற்றுவது தமிழர்களுடைய பாரம்பரிய வழிபாடல்ல, அது உகந்ததும் கிடையாது என்று இந்து அமைப்பினர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார்கள். அவற்றையெல்லாம் நீதிமன்றம் மிகவும் கவனத்தோடு கேட்டு இந்த உத்தரவை நீதிபதிகள் இந்த முடிவை எடுத்திருக்கின்றார்கள். அதன்படி இந்த முடிவு தமிழ்நாடு அரசுக்கு ஒரு பெருத்த பின்னடைவாக, அதாவது அறநிலையத்துறையினுடைய நடவடிக்கைகளுக்கு ஒரு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகின்றது. தனி நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் பிறப்பித்திருந்த உத்தரவு, இன்று நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் முன்பாக முன்வைக்கப்பட்ட வாதங்கள் அனைத்துமே ஒரு பக்கத்திற்கு சார்பாக, அதாவது இந்து அமைப்பினருடைய கோரிக்கைகள் ஏற்கப்பட்டிருக்கின்றன. திருப்பரங்குன்றம் மலை மீது இனி வரக்கூடிய நாட்களிலே தீபத்தூணிலே தீபம் ஏற்றுவதற்கான ஒரு வாய்ப்பை மீண்டும் மீண்டும் நீதிமன்றம் உறுதி செய்திருக்கின்றது என்று அர்த்தம் கொள்ளும்படியாகத்தான் இந்த நடவடிக்கை இருக்கின்றது. ஏற்கனவே திருப்பரங்குன்றம் மலையை மையமாக வைத்து பல்வேறு பிரச்சனைகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. திருப்பரங்குன்றம் மலையிலே இறைச்சிகள் எடுத்து செல்லப்படுகின்றன. முருகப்பெருமானை வழிபடக்கூடிய இடத்திலே இறைச்சிகளை எப்படி எடுத்துச் செல்ல முடியும்? மாற்று மத வழிபாட்டு சடங்குகள் காரணமாக முருகப்பெருமானுடைய மலை அவமதிக்கப்படுகின்றது என்ற ஒரு குற்றச்சாட்டுகளை எல்லாம் முன்வைத்தார்கள். இந்த சூழ்நிலையில் தான் அதன் தொடர்ச்சியாக தீபம் ஏற்றுவதும் மீண்டும் ஒரு பிரச்சனையாக முன்வைத்தது. தமிழ்நாடு அரசு செல்லும் பொழுது அரசு தரப்பில் சொன்னார்கள், ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி நான்கிற்கு பிறகு அந்த தீப தூணிலே தீபம் ஏற்றக்கூடிய நடவடிக்கை இல்லை, வழக்கம் இல்லை. திடீரென்று ஒரு சிலர் அந்த தீபத்தை குறிப்பிட்ட இடத்தில் தான் ஏற்றுவோம் என்று சொல்வது உள்நோக்கம் இருக்கின்றது, மறைமுக அஜெண்டா இருக்கின்றது, அவர்களுக்கென்று ஒரு திட்டமிடல் இருக்கின்றது. எனவே நீதிபதி அதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று இன்று காலையிலே நீதிபதிகளுக்கு முன்பாக சொல்லியிருந்தார்கள் தமிழ்நாடு அரசினுடைய வழக்கறிஞர்கள். ஆனால் இப்பொழுது ஏற்கனவே வாதங்களை முன்வைத்த பொழுது தமிழ்நாடு அரசினுடைய வழக்கறிஞர்கள் மனுதாரர்களுக்கு உள்நோக்கம் இருக்கின்றது என்று சொல்லியிருந்தார்கள். இந்த மனுவை தள்ளுபடி செய்துவிட்டு நீதிபதிகள் இப்போது சொல்லியிருக்கின்றார்கள், அரசு ஏதோ நோக்கத்துடன் இந்த வழக்கை தொடர்ந்துள்ளது என்று. அது மட்டுமல்லாமல் சிஐஎஸ்எஃப் வீரர்கள் எப்படி பாதுகாப்புக்காக வெளியில் செல்ல முடியும்? அவர்களுடைய பணி நீதிமன்றத்திற்கு உள்ளாகத்தான் இருக்கும். நீதிமன்ற வளாகத்திற்குள்ளே பாதுகாப்பு பணி செய்வதற்காக வந்த சிஐஎஸ்எஃப் வீரர்கள் தமிழ்நாட்டினுடைய பரப்பிற்குள் எப்படி அவர்கள் காவல்துறை இருக்கும் பொழுது அவர்கள் தனியாக பாதுகாப்புக்காக ஒரு நபரை அழைத்து செல்ல முடியும் பாதுகாப்பு கொடுத்து என்ற ஒரு கேள்வியினையும் தமிழ்நாடு அரசு எழுப்பியிருந்தது. இது அரசினுடைய காவல்துறையினுடைய அதிகாரத்தை கேள்விக்குள்ளாக்கக்கூடிய செயல் என்று அர்த்தம் கொள்ளும்படியாக பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருந்தார்கள் தமிழ்நாடு அரசினுடைய வழக்கறிஞர்கள் நீதிபதிகளிடம். ஆனால் நீதிபதிகள் இப்பொழுது தெளிவாக சொல்லிவிட்டார்கள், நீதிமன்ற உத்தரவு முறையாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை, மாநில அரசு தன்னுடைய கடமையை செய்ய தவறிவிட்டது. அதன் காரணமாகத்தான் சிஐஎஸ்எஃப் வீரர்களான மத்திய தொழிலக பாதுகாப்பு படைப்பிரிவினரை பாதுகாப்புக்கு செல்லுமாறு நீதிபதி அவர்கள் உத்தரவிட்டார். எனவே இதில் ஒரு மிகப்பெரிய குற்றத்தை காண முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். தமிழ்நாடு அரசினுடைய மனு, மேல்முறையீட்டு மனு, நீதிபதி ஏற்கனவே தீபத்தூணில் நின்று தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி கொடுத்திருந்ததை பரிசீலனை செய்ய வேண்டும், அந்த உத்தரவுக்கு தடை போட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு செய்திருந்த மேல்முறையீட்டு மனுவானது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக ஏற்கனவே தனி நீதிபதி பிறப்பித்திருந்த அந்த உத்தரவு உயிர்ப்புடன் இருக்கின்றது. அதாவது திருப்பரங்குன்றம் மலையினுடைய தீபத்தூண் மீது தீபம் ஏற்றுவதற்கு தற்பொழுதும் அனுமதி உண்டு. நேற்றைய தினம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய மலைகள் அனைத்திலும் ஆன்மீக வழிபாட்டு தலங்கள் நிறைந்திருக்கக்கூடிய திருவண்ணாமலை தொடங்கி அனைத்து மலைகளிலும் சிவபெருமானுக்குரிய மலை, முருகப்பெருமானுக்குரிய மலை என்ற அனைத்து இடங்களிலுமே கூட தீபம் ஏற்றப்பட்டது. மலை முகட்டிலே திருப்பரங்குன்றத்திலும் மலை முகட்டில் தீபம் ஏற்பட்ட ஏற்றப்பட்டது. ஆனால் கடந்த காலங்களில் இருந்தது போன்று இல்லாமல், அதாவது கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டுகளுக்கு முன்பாக என்ன நடைமுறை திருப்பரங்குன்றம் மலை மீது பின்பற்றப்பட்டதோ, தீபம் ஏற்றுவதற்காக தனியாக ஒரு தூண் உருவாக்கப்பட்டிருந்தது. அந்த தூண் இன்று கேட்பாரற்ற நிலையில் இருக்கின்றது. அந்த தூணிலே மீண்டும் நாங்கள் தீபம் ஏற்ற வேண்டும் என்று ஒரு தரப்பினர் தொடர்ந்து முறையிட்டு வந்தார்கள். அதை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. தமிழ்நாடு அரசு அதற்கு எதிராக தொடர்ந்திருந்த மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்திருக்கின்றார்கள் நீதிபதிகள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.